வணக்கம் உறவுகளே. நான் இப்போ என்ன சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருந்து உங்களுக்காண்டி இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். இப்போ இந்த வீடுகள் அந்த நேச்சுரலாக இருக்கிற மரங்கள் இதுகளை உங்களுக்கு பார்க்கல ஒரு சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி எல்லா வீடுகளையும் தெரியும் தான் இலங்கையில் இது போகிறவங்களுக்கு இந்த நினைவுகள் வரும். கன பேர் வந்து வந்து போயிருப்பீர்கள். என்னென்னு சொன்னால் நம்ம அந்த வெக்கை அதை மெயினாக அதை தான் சொல்ல வந்தேன்னா, இன்னும் வெக்கை அந்த அடங்கையில் வாரக்கிழமை மழை என்று சொல்லினா நேற்று பெய்தது, இருந்தாலும் அது காணாது. ஸ்டில் இப்போவும் அந்த ஒரு வெக்கையாக தான் இருக்குது. அப்போ நீங்கள் வார நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்தீங்கள் என்றால் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஓரளவு ஏசி ரூம் பண்ணால் தான் படுக்கலாம். அது எங்களுக்கு என்னென்னா கனடாவில் நாங்கள் குளிருக்கு இருந்தபடியே எங்களுக்கு அந்த கடும் வெக்கையாக இருக்குது. இப்போ இங்கே இருக்கிறவையே தங்களுக்கு இது இதுக்கு முதல் இப்படி ஒரு வெக்கையை அனுபவிக்கலைன்னு சொல்லினோம். அதனுடைய எங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து வர்ற எங்களுக்கு அதுவும் குளிருக்கு இருந்த எங்களுக்கு இப்போ இப்படி வந்து இருக்கிறேன்னு சொன்னால் பெரிய சரியான ஒரு கஷ்டமான நிலை. அதனுடைய வார நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரூமில் எடுத்து வந்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். இப்போ வெளியில் தெரிகிறனாலும் ஏசி வேன் தான், அதுகளெல்லாம் கொஞ்சம் விலை கூட. இப்போ இங்கே தெரியும் தானே கரண்ட் காசுகள் கூடன்றபடியால் இப்போ நீங்கள் ஏசியில் தெரிகிற வேனுக்கோ ரூமுகளுக்கோ சரி எக்கச்சக்கமான காசு, அதுக்கேற்ற மாதிரி வாங்கும். ஏன்னா இது இது ஒரு நேச்சுரலான இடம். இப்போ இப்படி மரங்கள் நிறைஞ்சி இருந்தே எங்களுக்கு வெளியில் இருக்க சரியான வெக்கையாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இது எக்கச்சக்கமான மரம் இருக்குது சுத்த வர. அப்போ அந்த மரங்களுக்கு இருக்கவே இல்லாமல் இருக்குது, அவ்வளோத்துக்கு வெக்கையாக இருக்குது. அப்போ யோசிச்சு பாருங்க, சும்மா வழிகளில் போகிறேன்னு சொன்னால் அப்படி ஏன்னா அந்த காத்தோட்டங்கள் ஒன்றும் பெருசாக இருக்கையில் ஆனபடியால் அந்த மழை ஒன்று வந்தால் தான். இப்போ கூடுதலாக எல்லா வீடுகளையும் திங்க மரங்களுக்கு நிலங்களுக்கெல்லாம் தண்ணி அடித்து ஒரு ஈரப்பதத்தெல்லாம் வச்சிருக்கிறோம். இருந்தாலும் அந்த மேலே இருக்கிற அந்த அனல் வந்து வெக்கைன்ற அனல் வந்து அப்போ நிற்கல நடுக அப்படியே வேர்த்து வேர்த்து இப்போ ஒரு நாளைக்கு நாங்கள் மூன்று நேரம் தோஞ்சாலும் அந்த திருப்பி ஒரு கொஞ்சம் நேரத்தில் எல்லாம் அப்படியே வேர்த்தொழுக துவங்கிடும். அதனுடைய அப்படியான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்குது. வேறு என்ன, நான் இங்கே எடுத்த ஒரு சில வீடியோக்களையும் இதோட இணைச்சி வர்றேன். மறது இன்றைக்கு ஒரு நான் இங்கே போக போகிறேன், நயினாதீவு நாகபூசணி அம்மன்கிட்ட ஏழு மணி அதை பற்றி ஒரு காணொலியும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மறது நாளைக்கு நான் கனவேர் யூடியூபர்ஸை மீட் பண்ண இருக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் நாளைக்கு யாராவது ஒரு ஆள் வீடியோ ஒரு ஆள் ரெண்டு பேர்ட்ட வீடியோ வரும், அப்போ நீங்கள் பார்க்கலாம். கிண ஒரு ஏழுமான அளவு அவைய ஒன்றா சந்திக்கிறதுக்கு கேட்டு நான் ஓமண்டவை. ஸோ அதனுடைய நாளையான் வீடியோவும் ஒரு வித்தியாசமான வீடியோ அமையும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து வட விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் விடிய காத்தால அஞ்சு மணி முப்பது நிமிஷம். இந்த இலங்கை வீடுகள், அதுகள், இந்த மரங்கள் அப்படி இருப்பாங்க. சூரியன், இந்த குருவிகள், இந்த சத்தங்கள் உங்களுக்கு கேட்க நினைக்கிறேன். விடிய காத்தால அப்படி அந்த முந்தி காலத்தில் உங்களுக்கு எல்லாம் ஒரு நினைவு வரும். அந்த சேவல் கூவுறது, குருவிகள் கத்துறது, காகங்கரைகிறது, அப்படி பார்க்க ஒரு வித்தியாசமாக நல்லா இருக்குது. பாருங்கள், இந்த தென்னை மரங்கள், இந்த வீடு, இந்த வாசல்ல இருந்து ரெண்டு பக்கமும் கமுக மரம் இருக்குது. விடிய காத்தால இந்த சேவல் கூவுறதெல்லாம் ஒரு நல்ல ஒரு நேச்சுரலாக நல்ல ஒரு இனிமையாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்குது. எப்படியெல்லாம் நாங்கள் அங்கே கேட்க இயலாத இயற்கையின் அந்த சத்தங்கள் எல்லாம் பார்க்க மிகவும் சந்தோஷமாக இருக்குது.
இது ஒரு சிவபூமி என்ற ஒரு முது முதியோர் இல்லம். நான் நேற்று இவைக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்க கொடுத்தேன். அப்போ போய் பார்த்தபோது தான் அங்கே எல்லாரோடையும் கதைச்சிருந்தேன், சந்தோஷமாக இருந்தது. அவைக்கும் எங்களை இப்படி வந்து பார்க்க சந்தோஷமாக இருக்கிறது என்று சொல்லி சொல்லியிருந்தேன். இப்படிக்கான அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்கள் இருக்குது. நீங்கள் நேரடியாக இவையோட தொடர்பு கொண்டு அவைக்கு உதவிகள் செய்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும் என்று அவங்க கதைக்கும் போது அவர் சொன்னார், தங்களுக்கான உதவிகள் தேவைப்படுது என்று.
பத்து வாரம் தொடர்ந்து வந்து நெய் விளக்கு ஏற்றி வைத்து பக்தியுடன் வணங்கி வந்தால் கைவிடு.